இன்னைக்கு நாம இந்த வீடியோவில் 9ஆம் வகுப்பு இயல் 2க்கான இலக்கண குறிப்புகளை பார்க்கலாம். வெந்து, வெம்பி, எய்தி இதெல்லாமே பார்த்தீங்கன்னா வினை எச்சங்கள். மூடுபனி வினைத்தொகை. ஆடுங்கிளை பெயரெச்சத் தொடர். கருங்குவளை செந்நெல் பண்புத்தொகை. விரிமலர் வினைத்தொகை. தடவரை உரிச்சொல் தொடர். மூதூர், நல்லிசை, புன்புலம் இது மூணும் பண்பு தொகைகள். நிறுத்தல் தள்ளுன்னு முடிஞ்சாவே அது தொழில் பெயர். அமையா ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சம். நீரும் நிலமும் உடம்பும் உயிரும் உம் வெளிப்படையா வந்தா எண்ணும்மை. அடுப்போர் வினைத்தொகை. கொடுத்தார் வினையாலணையும் பெயர்.